ம் ம் அடிய கருவாச்சி, உன்னையெல்லாம் யார் கட்டிக்கிருவா? ஏண்டி நான் கட்டினதே உன்னை பெருசு, இதில் உன்னை யார் கட்டுவா அப்படின்னு இன்னமும் எங்கள் வீட்டுக்காரர் வாக்கப்பட்டு பத்து பதினஞ்சு வருஷமாச்சு, இன்னமும் அந்த கதை தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்னை யார் கட்டுவா, உன்னை யார் கட்டுவா, உன்னை யார் கட்டுவான்னு, யார் கட்டுவா யார் கட்டுவான்னு நீங்கள் கட்டிட்டே இன்னும் சொல்லி என்ன செய்ய? ஏங்க நீங்கள் சொல்லுங்கங்க, என்னது என்னைய தவிர வேற யாரும் கட்ட மாட்டாங்க, யாரும் வச்சுக்கிற மாட்டாங்கன்றது. கொஞ்சம் குணம் சரியில்லைதான், நான் ஒத்துக்கிறேன், கோவப்படுறேன், மனசுல பட்டதை பூரம் பேசுறேன், எல்லாம் தான் பண்றேன். எங்க சவுண்டா பேசுறது கிராமத்துல எனக்கு உண்மையிலேயே இயற்கையாவே வந்ததுங்க. எங்க வீட்டுக்காரர் என்ன செய்யறாரு, சில விஷயங்களை சவுண்டா பேசினா கூட அதை நான் சொல்லி கொடுத்த மாதிரி பேசுவானுன்றாரு. நானும் அதை இது பண்ணணும், அதாவது இடம் பொருள் அறிஞ்சு பேசணும். என்ன இப்ப என் கல்யாணம், இப்ப எங்க சொந்தக்காரங்க கல்யாணம், அதுக்கெல்லாம் போறோம் பேசுங்க. ஏத்தே நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கா, நீங்க நல்லா இருக்கீங்களா? அம்மா நல்லா இருக்கா? எல்லாரும் நல்லா இருக்கோம் தே, பிள்ளை குட்டிலாம் நல்லா இருக்குத்தே அப்படின்னு பேசுறது சகசமாயிரும். அங்கே நீ விட்டு என்னை விட்டா போதும் இந்த ஐன்னு என்னைய கொண்டு போய் என் உறவு விட்டு விட்டுட்டு அவர் ஓடியே போயிடுவாரு. இருக்கவே மாட்டார், தேடி பார்த்தாலும் கண்டுபிடிக்க முடியாது. என்ன அதே இது அவர் தோழர்கள் தோழியே அவங்கெல்லாம் கல்யாணம் வச்சிருக்கான், ஒரு விசேஷம்னு கூப்பிட்டான்னு வச்சுக்கோங்களேன், பாடமான பாடம் எடுப்பார் வாத்தியார மாதிரி. சரிங்க சரிங்கன்ட்டே வருவேன். அங்கே போய் கொஞ்ச நேரம் கே பிள்ளைகளாம் நல்லா இருக்கா அப்படின்னா, நல்லா இருக்குக்கா, நல்லா இருக்கா, நீங்கள் நல்லா இருக்கீங்களாக்கா? ஆ அண்ணே ரொம்ப நல்ல மனுஷன். சரிங்கக்கா சரிங்கன்னுவேன். கொஞ்சம் யூடியூப் இது வந்து இப்படிலாம் பேசுறீங்களா அப்படிலாம் பேசுறீங்களே அப்படி இப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டான்னு வச்சுங்க, எடுத்து விட்டுருவேன். தன்னாலே வந்துடும். அவங்க பேச கொஞ்சம் அதிகமாக பேச கிளம்பி அப்படி எப்படி உங்கள் மாமியார் அப்படி இப்படின்னு சொன்னாலும் ஆமாம் அப்புறம் பார்த்துக்கிட்டா அதுக்கு அப்படி நடந்துச்சு இப்படி நடந்துச்சுட்டு அப்படியே வந்துடும் தன்னால். அவர் அங்கே இருந்துட்டு முட்டை முடிய முடிச்சு முடிச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தத்து தரமாடுவேன். அப்புறமா வரையில குடஞ்சிக்கிட்டே வருவார். நான் சொன்னது என்ன, நீ செஞ்சது என்ன, நீ அங்கே பேசத்தான் செய்கிற, எல்லாரும் சிரிப்பாங்க, நீ வந்ததுக்கப்புறம் சொல்லி சிரிப்பாங்க அப்படின்வாரு. என்னத்த சிரிக்கிறவ சிரிச்சிட்டு போறாங்க, ம அடுத்தவங்க மனசை சந்தோஷப்படுத்துறமே நினச்சிக்கிடுவோம். என்னங்க அஞ்சு ரூபா சரிதானே, நீங்கள் லைக் பண்ணுங்க. அவருக்கு ஒரு வேலை இல்லை, என்னை குறை சொல்றதே வேலை, இன்னமும் குறை சொல்லிக்கிட்டே கிடக்காரு. ஆ ஆ லைக் பண்ணுங்க மக்களே, அவர் குறை சொல்ற மாதிரி நான் இல்லைன்னு நிரூபிச்சு காட்டுங்க அப்படி போயிரும். ஆமாம் சொல்லிட்டேன். இந்த மனசில் வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது?